Hi friends, welcome back to my channel Easy Threads and Needle. நம்ம இந்த வீடியோவில் ஒரு பாடி மெஷர்மெண்ட்டை எப்படி கேல்குலேஷன் போட்டு நம்ம கட்டிங் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இதனோட கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் எல்லாமே நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். இப்போ நம்ம இதனோட கேல்குலேஷன் மட்டும் பார்க்கலாம். இவங்க தான் நம்மகிட்ட கேட்டிருந்தது, இவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து இது நான் உங்களுக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டாக உங்களுக்கு காமிச்சிடுறேன். நான் ஃபுல்லாக எப்படி மார்க் பண்ணி எப்படி நான் உங்களுக்கு கேல்குலேஷன் போட்டேன்றதை ஸ்க்ரீன்ஷாட் காட்டிவிட்டு இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதுதான் கஸ்டமரோட பாடியில் எடுத்த மெஷர்மெண்ட்டு, ஃபுல் ஃப்ராக்குக்கான மெஷர்மெண்ட்டு. ஃபுல் லென்த் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி டூ. நீங்கள் பாருங்கள், அப்படியே நான் உங்களுக்கு உடம்புல என்ன மெஷர்மெண்ட் எடுத்தனோ அது அப்படியே ஃபுல்லாகவே நோட் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதான். இதுதான். இதை வச்சு நம்ம எப்படி கேல்குலேஷன் போடுறது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃபுல் லென்த் பார்த்திங்கன்னா ஃபுல் லென்த் வந்து உங்களுக்கு ஃபிஃப்டி டூ வருது. இப்போ அதுலேருந்து நம்ம இந்த யோக்கு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா தேர்ட்டின்னு, அதை நம்ம வந்து லெஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நான் அப்படியே ஃபோனில் கேல்குலேஷனும் போட்டு காமிக்கிறேன், உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ ஃபிஃப்டி டூ மைனஸ் தேர்ட்டின்னு அது பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி நைன் கிடைக்கும். இதுதான் நம்மளோட கீழே பாட்டமுக்கான ஹைட்டு. இதனோட வந்து நம்ம ஒரு சீம் அலவன்ஸ் மட்டும் ஆட் பண்ண போகிறோம். இப்போ யோக் பார்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் ப்ளஸ் ஒரு ஒன் இன்ச் மட்டும் ஆட் பண்ணுங்கள். மேலே ஷோல்டருக்கும் கீழே நம்ம மடித்து தைக்கிறதுக்கும் ஒரு ஹாஃப் இன்ச் மட்டும்தான் நம்ம ஆட் பண்ணுறோம். ஸோ ஃபோர்டீன்னு. அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ வந்து பாட்டம் பார்க்கலாம். பாட்டம் வந்து தேர்ட்டி நைனு. இதனோட நம்ம ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் நம்ம ஆட் பண்ணணும். ஹாஃப் இன்ச் வந்து நம்ம இடுப்பில் ஜாயிண்ட் போடுறதுக்கும் கீழே ஒன் இன்ச் வந்து மடித்து தைக்கிறதுக்கும் நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ பா ஃபார்ட்டி பாயிண்ட் ஃபைவ் வந்து நமக்கு வந்திருக்கு. இதுதான் நம்மளோட பாட்டமோட ஹைட்டு. இப்போ அடுத்து பார்க்கலாம். ஃபுல் ஷோல்டர் வந்து நமக்கு இதுக்கு தேவைப்படாது. இதே நீங்கள் போட் நெக் போனீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஷோல்டர் தேவைப்படும். நம்ம வந்து லோ நெக் தான் போக போகிறோம். அதனால் நம்ம உங்களுக்கு அடுத்து நான் அதனோட கேல்குலேஷன் சொல்கிறேன். இப்போ வந்து செஸ்ட்டு பார்த்துடலாம். செஸ்ட்டு பார்த்திங்கன்னா தேர்ட்டி ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் இருக்குது. டிவைடட் பை ஃபோர் பண்ணிங்கன்னா எயிட் பாயிண்ட் சிக்ஸ்க்கு மேலே வருது. அதை நம்ம ரவுண்டாக எயிட் பாயிண்ட் ஃபைவ்னு நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். அதனோட ஒரு ஒன் இன்ச் ஆட் பண்ணிக்கோங்க. ஒன் இன்ச் வந்து பாடி லூஸ்க்கு. நம்ம எப்பவும் எப்போவுமே எடுக்கிற மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக அப்படியே பண்ண மாட்டோம். ஒரு கூட வந்து ஒரு சில இதை வந்து நம்ம ஆட் பண்ணுவோம். அப்போ தான் நமக்கு போட்டு கழட்ட கரெக்டாக இருக்கும். அதனால் ஓகேங்களா. இப்போ நமக்கு டோட்டலாக வந்து நைன் பாயிண்ட் ஃபைவ் கிடச்சிருக்கு. அதனோட ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் வந்து சீம் அலவன்ஸாக கொடுத்துருக்கேன். அப்புறம் வந்து பஸ்ட்டோட கேல்குலேஷன் நமக்கு இப்போ தேவைப்படாது, அதனால் அது தேவை கிடையாது. அடுத்து வேஸ்ட்டு பார்த்திங்கன்னா thirty two divided by four பண்ணிங்கன்னா எயிட் வருது. இதனோட ஒரு ஒன் இன்ச் வந்து நான் டாட் பிடிக்கிறதுக்காக ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் வந்து சீம் அலவன்ஸ்க்காக கொடுத்துருக்கேன்.
நான் உங்களுக்கு சைடில் எழுதிடுறேன் சீம் அலவன்ஸ். சாரி சரியாக தெரியலன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் பிளர்ராக இருக்க மாதிரி இருக்குது. பட் எடுக்கும்போது நல்லா கிளியராக இருந்துச்சு. அடுத்தது வந்து ஆர்ம் ரவுண்டு பார்த்திங்கன்னா செவன்டீனு. அது வந்து நம்ம பாடியில் எடுத்தது கரெக்டாக இருக்குது. பட் நம்ம அது போட்டு கலட்டும் போது நமக்கு பத்தாது. அதனால் அதனால் ஒரு பாயிண்ட் ஃபைவ் மட்டும் நான் ஆட் பண்ணுறேன். இப்போ செவன்டீன் டிவைடட் பை டூ வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் கிடைக்குது. அது ஒரு ஒரு பாயிண்ட் ஃபைவ் ஆட் பண்ணால் டோட்டலாக எனக்கு நைன் இன்ச் கிடைக்கும். இதுதான் நம்மளோட ஆர்ம் ரவுண்டு. நீங்கள் கால்குலேட் பண்ணும்போது நைன் வருதான்னு செக் பண்ணணும். அப்புறம் பார்த்திங்கன்னா பைசெப்பு பைசெப் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டுவெல் பாயிண்ட் ஃபைவ் இருக்குது. இதை டிவைடட் பை டூ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஆறே கால் கிடைக்குது. அதனுடைய ஒரு பாயிண்ட் ஃபைவ் நீங்கள் அந்த லூஸ்க்காக நீங்கள் கொடுத்துக்கலாம். இது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆறே முக்கா அது மாதிரி வரும். அதையும் நம்ம நோட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து ஃப்ரண்ட்டு நெக்கு. ஃப்ரண்ட் நெக் வந்திங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வருது. அதனோட ஒரு ஹாஃப் இன்ச் மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன், ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்காக உங்களுக்கு தேவைப்படும். பேக் நெக்கும் சேம் அதே தான், ஒரு ஹாஃப் இன்ச் மட்டும் நீங்கள் எவ்வளோ எடுத்தீங்களோ அதுலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணால் போதும். அடுத்து பாருங்கள், ஸ்லீவோட ஹைட் வந்து இவங்களுக்கு ஷார்ட் ஸ்லீவ் தான் கேட்டிருந்தாங்க, சிக்ஸ் வருது. அதனோட ஒரு ஒன் இன்ச் மட்டும் நான் ஆட் பண்ணுறேன். இது நம்ம லைனிங் கொடுத்து நம்ம தைக்க போகிறதுனால ஒரு ஒன் இன்ச் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். டோட்டலாக செவன் வருது. அடுத்தது வந்து ஸ்லீவோட ரவுண்டு உங்களுக்கு பார்த்திங்கன்னா லெவன் பாயிண்ட் ஃபைவ் வருது. அது நம்ம எக்ஸாக்டாக போட்டோம்னா ரொம்ப ஃபிட்டிங்காக போயிடும். அதனால் கூட வந்து கொஞ்சம் ஒரு பாயிண்ட் ஃபைவ் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணால் எனக்கு டோட்டலாக டுவெல் கிடைக்கிது. அதை டிவைடட் பை டூ பண்ணால் எனக்கு சிக்ஸ் கிடைக்குது. இதுதான் எங்களோட ஸ்லீவ் ரவுண்டாக இருக்கும் நம்ம மார்க் பண்ணும்போது. இப்போ வந்து இவங்களோட ஹாஃப் ஷோல்டரும் ஆர்ம் ரவுண்டும் உங்களுக்கு எப்படி கால்குலேஷன் பண்ணுறதுன்னு இப்போ காட்டுறேன் பாருங்கள். Half shoulder equal to chest divided by six. இதை பண்ணிங்கன்னா வர ஆன்சர் தான், ரெண்டுத்துக்குமே காமனானது தான். ஓகேங்களா? Chest divided by six. இப்போ செஸ்ட் எவ்வளோ பார்த்தோம் நம்ம தேர்ட்டி ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பார்த்தோம். டிவைடட் பை சிக்ஸ் பண்ணால் நான் உங்களுக்கு அப்படியே காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு ஃபைவ் பாயிண்ட் செவன் ஃபைவ் வருது. இதை தான் நம்ம வந்து ஹாஃப் ஷோல்டராக நம்ம மார்க் பண்ணணும். ஓகேங்களா? இதில் உங்களுக்கு ஷோல்டர் அளவு எப்படி நீங்கள் பெருசாக போடுவீங்களா இல்லை ரொம்ப ஷார்ட்டாக போடுவீங்களா, அதுக்கேற்ற மாதிரி ஷோல்டர் மார்க் பண்ணிவிட்டு பேலன்ஸ் உள்ளதை நம்ம நெக்காக கன்சிடர் பண்ணணும். அவ்வளோதான். இவங்க வந்து ஷார்ட்டாக தான் போடுவாங்க. அதனால் டூ இன்ச்சஸ் வந்து ஷோல்டருக்கும் ஹாஃப் இன்ச்சஸ் வந்து ஸ்டிச்சிங்க்கும் நான் கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா? இதனோட நம்ம எந்த ஒரு சீம் அலவன்ஸும் ஆட் பண்ணக்கூடாது. இதுதான் ஃபைனல். ஓகேங்களா? இப்போ நான் அந்த டூ பாயிண்ட் ஃபைவ் ஷோல்டரை மைனஸ் பண்ணால் எனக்கு த்ரீ பாயிண்ட் டூ எயிட் கிடைக்குது. இதை வந்து நம்ம ரவுண்டாக பண்ணிக்கலாம். ஒரு மூணே காலா அப்படின்னு வச்சுக்கலாம். மூணே காலுன்றது உங்களுக்கு நெக்கோட வித்தாக இருக்கும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சப்போஸ் நான் சொன்னது எதாவது புரியலன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
பாருங்கள், நான் எல்லாமே தெளிவாக எழுதியிருக்கேன். இது வந்து இப்போ மூணு புள்ளி இருபத்தி எட்டு இருக்குது. இதை வந்து நம்ம மூணே காலாக ரவுண்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சப்போஸ் புரியலன்னா அதுக்காக நான் சைடில் எழுதியிருக்கேன். மூணே காலாக நம்ம வச்சுக்கலாம். இப்போ வந்து ஆர்ம் ஹைட் பாருங்கள். ஆர்ம் ஹைட்டும் சேம் ஃபார்முலா தான். நீங்கள் எல்லாத்துக்கும் தனித்தனியாக ஃபார்முலா போடணுன்னு அவசியம் இல்லை. ஹாஃப் ஷோல்டர் என்ன போடுறீங்களோ அதையே ஆர்ம் ஹைட்டாகவும் நீங்கள் வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாமே சேம் தான். ஓகேங்களா? இதை மட்டும் வச்சு நீங்கள் ஒரு ப்ராப்பராக ஒன்று கட் பண்ணிங்கன்னா, ஒரு லைனிங்கில் கட் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இதே அளவு தான் நான் அந்த கஸ்டமருக்கும் நான் பண்ணியிருந்தேன். இப்போ இது எப்படி நான் ட்ரா பண்ணி வச்சுருக்கேன் ஆல்ரெடி. உங்களுக்கு எது எது எங்கெங்கே வரும்ன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருந்தா யோக்கோட ஹைட் பார்த்திங்கன்னா ஃபோர்டீன், அது வந்து இந்த லென்த்து தான் வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? அப்புறம் ஹாஃப் ஷோல்டர் நம்ம எவ்வளோ பார்த்தோம், ஃபைவ் பாயிண்ட் செவன் ஃபைவ் பார்த்தோம், அஞ்சே முக்கால் பார்த்தோம். அதை நான் இங்கே எழுதிக்கிறேன். இப்போ இதில் அவங்களோட ஷோல்டர் எவ்வளோ வருதோ பேலன்ஸ் வந்து உங்களுக்கு நெக்கோட வித்தாக வரும். ஓகேங்களா? நான் அதை அப்படியே எழுதியிருக்கேன். இப்போ வந்து ஆமோட ஹைட்டுமே சேம் தான், நமக்கு எந்த ஒரு மாற்றமும் வராது. இந்த சேம் இதையே வச்சு நீங்கள் மார்க் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். சப்போஸ் உங்களுக்கு முன்ன பின்ன அதிகமாகவும் குறைவாகவும் வச்சுருந்தா அதுக்கேற்ற மாதிரி ஆமோ ஆமோட ஹைட்டை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நம்ம கண்டுபிடிச்சி வச்சிருந்தோம் ஆம் ரவுண்டு, அது வந்து நைன் இன்ச் வருது. அதையும் நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து செஸ்ட்டு, நம்ம செஸ்ட்டு எவ்வளோ பார்த்துருந்தோம், நைன் பாயிண்ட் ஃபைவ் பார்த்துருந்தோம். அதையும் நான் இங்கே எழுதிக்கிறேன். உங்களுக்கு ஜஸ்ட் அது புரியணுன்றதுக்காக நான் ஒரு ட்ரா பண்ணி அதில் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன், அவ்வளோதான். இப்போ வேஸ்ட் பார்த்திங்கன்னா நைன் பாயிண்ட் ஃபைவ் வருது, சாரி நைன் வருது. அதனோட ஒன் பாயிண்ட் ஃபைவ் வந்து சீம் அலவன்ஸாக கொடுத்துருக்கோம். இப்போ இதில் என்ன வேஸ்ட் இருக்கோ அதே தான் இங்கே கீழேயும் வரும். நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நம்ம யோக் பார்ட்டில் டாட் பிடிச்சிட்டு பேலன்ஸ் எவ்வளோ இருக்கோ அந்த அலவன்ஸை தான் நீங்கள் வந்து ஹிப்பாக கொடுக்கணும். ஓகேங்களா? இப்போ இதனோட லென்த்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி கேல்குலேட் பண்ணி வச்சுருக்கோம். ஃபார்ட்டி பாயிண்ட் ஃபைவ் நம்ம கேல்குலேட் பண்ணி வச்சுருக்கோம். அதை நான் இங்கே எழுதிக்கிறேன். இங்கே நம்ம யோக் பார்ட்டில் அந்த டாட்டெல்லாம் பிடிச்சிட்டு அது போக எவ்வளோ வருதோ அதுதான் நம்ம வந்து ஹிப்புக்கு வந்து நம்ம கொடுக்கணும். ஓகேங்களா? இப்போ வந்து ஸ்லீவ் பார்க்கலாம்.
சாரி, இது வந்து நான் முதல்ல வீடியோ எடுத்துட்டேன், அதுக்கப்புறம் வாய்ஸ் கொடுக்கறனால கொஞ்சம் முன் முன்ன பின்ன இருக்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ஸ்லீவோட ஹைட் பார்த்திங்கன்னா நம்ம செவன் மார்க் பண்ணியிருக்கோம், அதை நான் ட்ரா பண்ணிக்கிறேன், எழுதிக்கிறேன். அடுத்தது வந்து ஸ்லீவ் ரவுண்ட் வந்து சிக்ஸ் இன்ச்சஸ், அதனோட ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் வந்து சீம் அலவன்ஸாக நம்ம கொடுத்துருந்தோம், அதையும் நான் இங்கே எழுதிக்கிறேன். நான் அப்புறம் பைசெப் உங்களுக்கு காட்டிருந்தேன் பார்த்தீங்களா, அதை நம்ம இதுதான் அந்த பைசப்போட கரெக்டான இடம். இங்கே தான் நம்ம வந்து பைசப்போட கேல்குலேஷனை நம்ம கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கணும். எல்லாருக்கும் இது கம்பல்சரி ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க, ஏன்னா ஒரு சில பேருக்கு அங்கே தான் நமக்கு நிறைய மிஸ்டேக்ஸ் வரும். அதனால தான் அதையும் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி அது முடிக்கையில் ரொம்ப கரெக்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. கூட உள்ள அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போடுற வீடியோ அடுத்து வரும்.